இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் இடியாப்பம் தான். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப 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 இடியாப்பம் பிடிக்கும். நைட்டே வந்து சொல்லி வச்சாச்சு, காலையில் இடியாப்பமும் தேங்காய் பாலும் தான். உங்களுக்கு இடியாப்பம் பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எடுத்து பார்த்துட்டு ஒரு தடவை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் சூப்பராக வந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே ஊற்றி வச்சுட்டு சாப்பிட தான் உட்காந்தாச்சு. ஸ்ரீ பாப்பாவுக்கு வச்சு கொடுத்தேன், அவளே சாப்பிட்டுட்டா. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மதியத்துக்கு வந்து புளிக்குழம்பும் சொரைக்காய் கூட்டும் தான் ஹஸ்பண்ட் கேட்டிருந்தாங்க. சொரைக்காவை அழகாக நான் வெட்டலான்னு பார்த்தேன் வீடியோக்காக, ஆனால் சுத்தமாக எனக்கு வரவே இல்லை. அப்புறம் லைட்டாக புளி மட்டும் ஊற வச்சுட்டு வெங்காயம் தக்காளிலாம் அத்தை வெட்ட சொல்லிவிட்டு வெண்டைக்காய் போட்டு தான் புளிக்குழம்பு வைப்பேன், அதை போய் வெண்டைக்காய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. பன்னெண்டரை மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தாங்க. அப்புறம் வே வேக வேகமாக சமைக்க ஆரம்பிச்சாச்சு. இருந்தாலும் அத்தை நான் செய்கிறேன்டி வேகமாக அப்படின்னாங்க. இல்லை நான் தான் சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு புளிக்குழம்பு வெண்டைக்காய் போட்டு வச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.